உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து
மகா, இதுக்கு மேலே நீ அமைதியாவே இருந்தேனே கண்டிப்பா பெரிய பிரச்சனை தான் முடிய போகுது. ஒண்ணுல வாயை திறந்து வீட்டுல நான் லவ் பண்றேன், விஜய் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லு. அப்படி இல்லையா பேசாம விஜய் அம்மாட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி அவங்க வந்து பொண்ணு கேட்க சொல்லு. அப்புறம் வீட்டுல எப்படி ஒரு பிரச்சனை வரதான் போகுது. அப்புறம் நம்ம வாயை திறந்து எல்லாம் சொல்லலாம். அதுலயும் இல்லாம இதுலயும் இல்லாம இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது. ஏன்னா நம்ம பாட்டு இருந்தோம் முன்னாடி எல்லாம் அம்மாட்ட எது சொன்னாலும் சரிம்மா உன் விருப்பம், நீ என்ன சரி அதே நல்லதா தான் இருக்கும், உன் விருப்பம்படி பண்ணுமான்னு சொல்லுவாங்க. நம்மளும் இந்த கல்யாண விஷயத்த அப்படிதான் நினைச்சோம். ஆனா அம்மா என்னன்னே தெரியல, இந்த கல்யாணத்துல மாத்திரம் சின்ன குழந்தை மாதிரி சொன்னதே சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணுவாங்க, கேட்கவே மாட்டுவாங்க. இவங்க போற போக்க பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. இன்விடேஷன் முதல்ல அடிச்சாச்சு, இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கும் போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல, ஒன்னும் புரியல. இன்னைக்கு குலதெய்வம் கோயில மட்டும் பத்திரிக்கை வச்சாச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து சந்து பொந்து மூளை முடுக்கு எல்லா இடத்துலயும் பத்திரிக்கை கொடுத்துருவாங்க. ஊருக்கே தெரிஞ்சு போகும் நம்ம கல்யாணம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் நடக்கவே நடக்காது. இப்ப பேசினா கூட ஓரளவு வீட்டுல சம்மதிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் நம்ம தாமதப்படுத்தணும் அவ்வளவுதான். ஐயோ கடவுளே, லவ் பண்ண தைரியம் இந்த எனக்கு எங்க அம்மாட்ட சொல்றதுக்கோ இல்ல கார்த்திட்ட சொல்றதுக்கோ ஏன் தைரியத்தை கொடுக்க மாட்டேங்க? எப்படியாவது எனக்கு இன்னைக்குள்ள தைரியத்தை கொடுப்பா. நான் வீட்டுல பேசணும், என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு கல்யாணம் நடந்தா விஜய் கூட மட்டும்தான். விஜய் தான் என் வாழ்க்கையே. கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மகா, இன்னும் நீ தாமதப்படுத்திட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான். அம்மாட்ட பேசு. அம்மா அம்மா கோவப்பட்டாலும் பேசினாலும் அம்மாட்ட நீ இந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. சொல்லிதான் பாரேன். இவளுக்கு என்ன ஆச்சு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அவ அவ கல்யாணம்னு பேசினா எவ்வளவு சந்தோஷத்தோட இருக்கும் பிள்ளைங்க. இது கல்யாணம் பேசின நாள்ல இருந்து முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துருக்க தவிர என்ன ஏதுன்னு ஒரு விவரம் சொல்ல மாட்டேங்குது. என்ன பிரச்சனையோ தெரியல, சொன்னாதானே புரியும். மகா, ஏய் மகா, ஏய் என்னாச்சு? எதுக்கு காலையிலேயே விடிஞ்சது விடியாம கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்க? என்ன கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போனோம் குலதெய்வம் கோயிலுக்கு. அங்க எல்லாரும் கிளம்பியாச்சுன்னு காலையில இருந்து அண்ணி போன் மேல போன் போட்டாச்சு. நானும் கிளம்பிட்டேன், உங்க அப்பாவும் கிளம்பியாச்சு. நீ ஏன் இன்னும் இப்படி உட்காந்துருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அம்மா அம்மா, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணுமா? ராஜி, ரெண்டு கறிவேப்பிலை இருந்தா குடுமா. எல்லாம் வச்சுட்டேன், தாளிச்சு ஊத்தணும், அதுக்கு கறிவேப்பிலை வாங்க மறந்துட்டேன் பாத்துக்க. சீக்கிரம் கிளம்புங்க. என்ன மகா குளிக்கலையா? இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. டைம் ஆச்சுல, சீக்கிரம் குளி, நேரம் ஆகுது. அங்க காலையில கையில் வந்து கூட மாட சாம்பார் வைக்க அவியல் வைக்க எல்லாத்துக்கும் உதவி பண்ணா, தேங்காய்லாம் திருப்பி கொடுத்தா. காலையிலேயே கிளம்பி வந்துட்டா பாத்துக்க.
மத்தியானத்துக்கு கலவை சாதம் மாதிரி தான் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் தான் கார்த்தி சொன்னா கலவை சாதம்லாம் வேண்டாமா, சோறு சாம்பார் அவியல் வைங்க அப்படின்னு. சோறு வச்சு சாம்பார் வச்சு அவியல் வச்சு மாங்காய் ஊறா இருக்கு, அப்புறம் அப்பளம் பொரிச்சுக்கணும், ரெண்டு மோர் மிளகு இருக்கு, போதும்ல. காலையில இட்லி வச்சிடலாம் தான் பார்த்தேன். அவன் தான் சொன்னா எல்லாம் சமந்துட்டு போண்டாமா, ஆனா பக்கத்துல கடை கம்பளம் எதுவுமே கிடையாது, மத்தியானத்துக்கு மட்டும் கொண்டுட்டு போறோம், போற வழியில முடிஞ்சா சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டான். அதான் சரி எல்லாம் போட்டு எனக்கு செஞ்சுட்டு இருப்பானா. மத்தியானம் சாப்பாடு செஞ்சாச்சுல, கோவில முடிஞ்சா ஹோட்டல்ல சாப்பிடுறது, இல்ல ஆளுக்கு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு போக வேண்டியது. ஆளுக்கு ஒரு உடுமா துணி இருந்தா எடுத்து வைங்க, அங்க தண்ணி எல்லாம் நல்லா போகுதான், குளிக்கலாம்ல, ஜாலியா இருக்கும். அம்மாட்ட சொல்லலான்னு பார்த்தா இந்த நேரமா அத்தை வரணும். ஐயோ அண்ணி, கருவேப்பிலை இல்லையே, நேத்தான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் காஞ்சி போய் கிடந்து, சரி எதுக்கு இடத்த அடைச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு குப்பையில தூக்கி இன்னைக்கு காலையில தான் போட்டேன். வேணா அந்த எழில் வீட்டுல கேட்டு வாங்கி தரட்டுமா? ஐயோ வேண்டாம், நீ அங்கே எல்லாம் போட்டு எடுத்து கேட்டுட்டு இருப்பானே. சரி இருக்கட்டும், அதான் நம்ம கோயிலுக்கு போறோம்னா அங்க நிறைய கறிவேப்பிலை நிக்கும், கொஞ்சம் பறிச்சு பச்சை கருவேப்பிலை அப்படி தூத்தி விட்டா கொஞ்சம் வாசமா இருக்கும். சரி சீக்கிரம் கிளம்புங்கம்மா, டைம் ஆயிட்டு காட்டுக்குள்ள கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் போனாதான் கும்பிட்டுட்டு சீக்கிரம் வர முடியும். இங்க இருந்தே வழி கிடக்கு பத்தியா, போறதுக்கே 6-7 மணிக்கு ஆயிரும், வரதுக்கும் அதே மாதிரிதான். சீக்கிரம் கிளம்புங்க. மகா எப்படி உட்காந்துருக்க, நேராச்சு, நேற்றே சொன்னாங்கல்ல கோயிலுக்கு போகணும்னு. அவளுக்கு கொஞ்சம் தலை வலிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் காப்பி போட்டு கொடுத்தேன். குளிச்சுட்டா துணியை மட்டும் தான் மாத்தணும், மாத்தினா போயிட வேண்டியதான். என்னத்த சொல்ல, சின்ன வயசு பிள்ளைகளுக்கு தலைவலியா. சரி மாத்திரை எதுவும் போற வழியில வாங்கி போட்டுக்கிடலாம். என்ன என்ன பயணம் பண்ணது பத்தியா, கூட வந்து தலைவலிச்ச மாதிரி இருக்கும். எலுமிச்சப்பழம் ஆரஞ்சு ஏதா இருந்தா வாங்கி போட்டுக்கிடுவோம், வாந்தி கிந்தி வராது. சரிம்மா நேரத்தாக்காதீங்க, சீக்கிரம் வாங்க. மணி இப்பவுமே 8:15 ஆயிட்டு, 8:45க்குள்ள கிளம்பிடணும். அப்பதான் 2 மணிக்கு அங்க போய் ஏதாவது சாமிக்கெல்லாம் அங்க கிளீன் பண்ணி எடுத்து 4 மணிக்கெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு பூஜை கொடுத்து 5, 5:30க்கெல்லாம் கிளம்பி வர முடியும். சரியா மகா? இப்படி இருந்து நேரத்தை ஓட்டாத, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ஓடி வா, நான் போறேன். ஏய் இங்க பாரு, என்னத்தையோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே கிடக்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, புரியுது. இங்க பாரு மகா, தேவையில்லாத மசியமான விஷயத்தை போட்டு மனசுல குழப்பிட்டு இருக்காத. உனக்கு ஏத்த சோடி கார்த்தி மட்டும்தான், அவனால மட்டும்தான் உன்னை நல்லா பாத்துக்க முடியும். இங்க பாரு, வாழ்க்கைய ஒருக்கதான், நம்மளை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்தோம்னு வச்சுக்கேன், அந்த வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். அதே ஒரு புரியாதவன் கூட கல்யாணத்தை நடத்தினான்னு வையேன், அதே வாழ்க்கை நரகமாயி போகும். பாத்துக்க, உன்னை புரிஞ்சுக்கிட்டவன், உன்னை தெரிஞ்சுக்கிட்டவன், உன் குணநலத்தை அறிஞ்சுக்கிட்டவன் எல்லாம் கார்த்தி மட்டும்தான். இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளைன்னு வந்தா கார்த்தி மட்டும்தான். என்ன புரியுதுல? கிளம்பு. எப்பா முடிய மாட்டேங்க. இந்த மகா குரங்கு அவாட்டு வீட்டுல இருந்து கிளம்பிட்டு ஆட்டிட்டு பஸ்ல ஏறி வந்து உட்காந்துருவா. நம்மளால அப்படி இருக்க முடியுதா? ஐயோ பாவம் அத்தை, ஒத்தியில கிடந்து கஷ்டப்படுவாள, கூட மாட ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமா. இந்த பாரு, புது துணியும் கூட பார்க்காம காலையில வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இந்த வாளி வேற, இதுல என்ன வச்சாங்கன்னு தெரியலையே, இம்புட்டு பெருசா இருக்கு. அப்பா என்ன கனமா இருக்கு. இதுல I think சாதம் இருக்கும்னு நினைக்கேன். கரெக்ட், இதுல சாதம், அதுல குழம்புன்னு நினைக்கேன். அப்ப கூட்டு அவியெல்லாம் வேற வச்சாங்களே, ஊறுகாய் அப்பளம், அப்புறம் அது என்னது, ஊறுகாய் அப்பளம் மோர் மிளகு இதெல்லாம் கூட வச்சாங்க. எதுல வச்சிருப்பாங்க அத்தை? ஆனா 2 வாளியில எல்லாம் வச்சுட்டேன்னு சொன்னாங்க. ஒருவேளை இந்த வாளிக்குள்ளேயே வச்சிருப்பாங்களோ? அப்பா என்ன கனமா இருக்கு, கீழே போட்டுரும் போல இருக்கே.
பாவம், கையில நம்ம என்னெல்லாம் சொல்லி திட்டிருப்போம், பேசியிருப்போம். அதெல்லாம் பொருட்படுத்தாம காலம் காத்தாலே வந்து அம்மாக்கு கூட மாட எவ்வளவு வேலையை பார்த்து கொடுத்துருப்பா. நல்ல பொண்ணு. நம்ம தான் புரிஞ்சுக்காம அவளை திட்டிட்டு இருக்கோம்.
என்ன இருந்தாலும் நமக்கு பொண்டாட்டியே வரவ இன்னும் திட்டக்கூடாது, இன்னும் அன்பா மட்டும்தான் இருக்கணும். நம்ம அன்பை காமிக்கணும் அவள்கிட்ட. இவ்வளவு நாள் இவன் இருக்கேன், இவனுக்கு அன்பே கிடையாது, இவனுக்கு ஒரு பொம்பளைங்கிட்ட பேச கூட தெரியாது அப்படி இப்படின்னு திட்டினால, இனி பாரு நான் நடந்துக்கிற விதத்தை, ஐயோ அத்தானா இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு நினைப்பா. இனி இருக்கு பாரு என் திறமையே நீ தான் காமிக்க போறேன். கையிலு இதோ மாமா வந்துட்டேன்டி.
அப்பா என்ன மாதிரி சுடுது, கீழே வைக்க முடியலையே, தெரியாமல தூக்கிட்டோம், பொத்துன்னு போட்டோம், இருக்கிற சாதம் இதம் எல்லாம் செஞ்சிருமே. பைய வைப்போம். சுடுது. அம்மா, தேவையில்லாத வேலையை பாப்படி கையில.
ஏ கையில பாத்து, இவ்வளவு பெரிய வாளியை தூக்கிட்டு இருக்க, கீழே வை மல்ல. சுடுதுல தெரியுதுல, அப்ப எதுக்கு தூக்கணும்?
என்ன நடக்குது? இது கனவா இல்ல நிஜமா? ஒண்ணும் புரியல. அத்தா நம்ம தோல்ல கை போட்டிருக்காரு. இவருக்கு இப்படிலாம் கூட தோல்ல கை போடலாம் தெரியுமா?
இதயத்தை ஏதோ ஒன்று இழுக்குது கொஞ்சம் இன்று, இதுவரை இது போல நானும் இல்லை. கடலலை போலே வந்து கரைகளை அள்ளும் ஒன்று ஒழுகிட மனதும்.
என்னத்தா என்னாச்சு? நல்லா தானே இருக்க? மண்டைக்கு எதுவும் குழப்பம் இல்லையே? இல்ல நான் தானே எப்பவுமோ உன்னை ஜாலியா அன்பா பேசுவேன், கை பிடிப்பேன், தட்டி விடுவ, திட்டுவ, போடின்னு விரட்டுவ. இன்னைக்கு அதெல்லாம் ஆப்போசிட்டா இருக்கு. அது இல்லாம சிரிக்க வேற செய்யற. உனக்கு சிரிக்கலாம் கூட தெரியுமா? இப்படி இருக்குது பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
ஏய் என்ன இதான் சாக்குன்னு எனக்கு இருக்குன்னு சொல்ல போல இருக்கு. கோவமா பார்த்தாலும் திட்டுற, அன்பா அணைச்சாலும் திட்டுற, நான் இப்ப எப்படிதான் நடந்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீயே சொல்லி கூட.
இல்ல இல்ல கோபமெல்லாம் பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி எப்பவும் அன்பா அப்படியே ஒரு ரொமான்ஸ் லுக்கு, அப்படியே ஒரு ஹக்கிங், இது எனக்கு போதும். இதே இப்போதைக்கு தாக்கு பிடிக்கும் தான். உனக்கு இப்படிலாம் பேச தெரியும், இந்த மாதிரிலாம் நடந்துப்பேனே எனக்கு இன்னைக்குதான் புரியுது. அதான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய மாற்றமா? ஐயோ, குலசாமி கோயிலுக்கு போறோம்னு சொன்னனால இவ்வளவு சேஞ்சஸ். ச்சே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே குலசாமி கோயிலுக்கு போயிருப்பனே. எவ்வளவு ரொமான்ஸா நடந்திருக்கும். கல்யாணம் கிட்ட வரும்போது உனக்கு மனசு மாறணும். சரி சரி சரி, இப்ப ஒண்ணும் குறைஞ்சு போகல. இப்ப மாது உன் மனசு மாறுச்சே.
அடேங்கப்பா, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு பார்த்தா விட்டா இந்த பூனை பீரே குடிக்கும் போல இருக்க. கையில தானே இவ்வளவு நாளும் அண்ணனை சுத்தி சுத்தி போயிருவா, திட்டி திட்டி விடுவான். இன்னைக்கு என்ன அண்ணனுக்குள்ள ஒரு மாற்றம், அதுவும் தோல்ல எல்லாம் கை போட்டிருக்க மாதிரி இருக்கு.
எப்படியோ நல்லது நடந்தா சரிதான். அன்னை சந்தோஷமா இருந்தாலே போதும். இனி இதுக்கு மேல நமக்கு என்ன நல்லா இருக்காது, கிளம்பிடுவோம். ஏய், என்னடி பாத்துட்டே இருக்க? அப்பதே கார் வந்துட்டு இந்த தூக்கோலி சட்டிலாம் எடுத்து கொண்டு வை. காலையிலே எந்திரிச்சு கிளம்ப தெரியுதுல்ல, இதெல்லாம் கொண்டு வைக்க தெரியாது. போ. டிரைவர் வேற ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கான். என்ன பெரிய இதுல போஸ்ட் கொடுத்துட்டு நிக்க?
என்னது தூக்க வாரியை கொண்டு வைக்கணுமா? என்னாச்சு இவருக்கு? சரியான உறக்கு இருக்கா இருப்பார் போல. இவ்வளவு நேரம் அழகா அன்பா ஆறுதலா பேசினாரு, திடீர்னு பழைய முகத்தை காமிக்கிறாரு. என்னவா இருக்கும்? ஓஹோ, இதுதான் இந்த சேஞ்சஸ்க்கு காரணமா? அத்தை வந்துட்டாங்க, சிம்பாலிக்கா சொல்ல வேண்டியதுதானே, அதுக்கே இப்படி பேய் மாதிரி கத்தணும். அத்தை எல்லாம் வச்சுட்டீங்களா? ஏதோ கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும்னு சொன்னீங்களே, தாளிச்சு ஊத்திட்டீங்களா? கிளம்பலாம் அத்தை. மகா வீட்டுல இருந்து யாரும் வரலனோ? ஏன்டா அந்த பொண்ணை போட்டு பேசிட்டு இருக்க? பாவம் 5:30 மணிக்கே வந்து எனக்கு காய் கட் பண்ணி கொடுத்து தேங்காய் திருவி எனக்கு கூட மாட அவ்வளவு வேலையும் பாத்துருக்கா. ஏன் இந்த தூக்கோலியை உன்னால எடுத்து வைக்க முடியாதோ? நீ கொண்டு எடுத்து வை, என் மருமகளை எடுத்து வைக்கணும். கையில நீ ஒண்ணு எடுத்து வைக்காத, அவனே எல்லா தூக்குச்சட்டியும் அவனே எடுத்து வைக்கணும். அவன் தான் ஒரு வேலை செய்யல. கார்த்தியாவது கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தான். இவன் என்ன செஞ்சான்? அவன் பாட்டு குளிச்சுக்கிட்டு அவன் பாட்டு மாப்பிள மாதிரி ரெடியாகி உட்காந்துருக்கான். இதுல அவளை அதட்ட வேற செய்யற. போடா எல்லாம் எடுத்து வை, கையில வாமா போலாம்.
சொப்பா, சரியான அளவா இருக்கா அண்ணே. கொஞ்ச நேரத்துல தசாவதாரம் கமலஹாசன் மாதிரி படார்னு மாறிட்டானே. இவன்ட்ட கொஞ்சம் உஷாராவே இருக்கணும். அண்ணே, ரொமான்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கோங்க. நம்ம கோயிலுக்கு போறோம். எல்லாரும் வேன்ல ஏறி வச்சு போல, நம்ம தான் கடைசி. சீக்கிரம் வானே, அந்த தூக்குவாளி எடுத்துட்டு வா. கோயிலுக்கு வா கையில, நிறைய பேசலாம். அப்புறம் உனக்கு இந்த மாங்காய் நெல்லிக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல? வா, அங்கெல்லாம் கிடைக்கும், வாங்கி கொடுக்குறேன். இல்ல இல்ல, திருடி கொடுக்குறேன். உனக்கு வாங்கி சாப்பிடுறத விட திருடி சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். சொல்லியிருக்கேன் என்கிட்ட. நீ சொல்றதெல்லாம் அப்பப்போ என் மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிப்பேன், ஞாபகம் இருக்கு. சரி வா போலாம். நீ வந்துடாத, முத நான் போறேன், ரெண்டாவது நீ வா. ரெண்டு பேரும் ஒண்ணு போல வந்தா பாக்குறவங்களுக்கு சந்தேகம் வந்துரும்.
அட, இவருக்குள்ள இவ்வளவு மாற்றமா? கடவுளே, உனக்கு ஒரு பொங்க இல்ல ரெண்டு பொங்கனாலும் வைக்கிறேன். இவர் இப்படியே எப்பவும் இருக்கணும். என்கிட்ட அன்பா குணமா ஜாலியா ஃப்ரெண்டா இருக்கணும். எல்லாரும் இப்படி ஒரு புருஷன் வேணும்னு நினைப்பாங்க. இவர்கிட்ட எல்லா குணமும் இருக்கு, ஆனா அதை வெளியே காட்ட மாட்டாரு. இன்னைக்கு என்னவோ தெரியல.
இந்த மகாக்கு என்னதான் ஆச்சோ தெரியல. 2-3 நாளா நானும் பாத்துட்டு இருக்கேன், முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கா, ஒழுங்கா பேச மாட்டுக்கா. பார்த்தாலே முறைச்சு முறைச்சுதான் பாக்கல தவிர நார்மலா கூட பார்க்க மாட்டுக்கா. என்னதான் இருக்கும் உங்களுக்கு? திடீர் திடீர்னு பைத்தியம் முடிச்சதுப்பா. ஷோ, இதுக்கா இந்த பஸ்ல வந்தோம்? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பைக்லயே போயிருக்கலாமே. ஜோடியா அப்படியே கப்புள்ஸ் கப்புள்ஸா இருந்தா கொஞ்சம் ஜாலியா பேசிட்டு சந்தோஷமா இருக்கும். போலான்னு பார்த்தா இப்படி தனித்தனியா எடுத்து வச்சிருக்காங்க. ஐயோ, பெருசுகள்லாம் பின்னாடி இருக்கு, முன்னாடி இருந்தா கூட இடம் மாதிரியாவது உட்காரலாம். இப்ப நம்மளையே தான் நோட் பண்ணிட்டு இருக்கோம். இவ அவனை பார்க்கலா, அவ இவனை பார்க்கலான்னு. திரும்பினாலும் குத்தம். திரும்பினா ஒண்ணும் இல்ல, தம்பி இருக்கான்ல, தம்பிகிட்ட பேசுற மாதிரி எப்படி கேஷுவலா திரும்புவோம். இங்க பாக்குறாளா என்னன்னு.
அது என்னன்னா தெரியல. இவ்வளவு நாள் நம்ம அன்பை வெளியே காமிக்கல, இன்னைக்கு ஏன் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம் நமக்கே புரிய மாட்டுக்கு. ஒருவேளை கல்யாணம் கிட்ட நெருங்குறதுனால நமக்கான வாங்குற உரிமையில அப்படி நடந்துக்கிறோமா? இருக்கலாம்.
ஐயோ, அம்மாட்ட நேத்தாவது சொன்னேன் இல்லையே. காலையில அழகா டைம் கிடைச்சு அந்த நேரம் வந்து அத்தை குமிச்சு விட்டுட்டாங்களே. எப்படி நான் அம்மாட்ட சொல்லுவேன்? எப்படி தெரியப்படுத்துவேன் எல்லாத்தையும்? பயமா இருக்கு. கடவுளே, உன்னதான் நம்பி நான் வாரேன். எனக்கு எப்படியாவது எங்க வீட்டுல பேசுற தைரியத்தை கொடு. எனக்கு விஜய்க்கும் கல்யாணத்தை ஏற்பாடு படுத்தி கொடு கடவுளே. உனக்கு கோடி புண்ணியம். எனக்கு விஜய் நினைச்ச மனசுல வேற யாரையும் நினைக்க தோணல. கார்த்தி எனக்கு பிடிக்கும் தான், ஆனா கல்யாணம் பண்ற அளவுக்குலாம் எனக்கு பிடிக்காது. ஜஸ்ட் அத்தை பையன், அவ்வளவுதான். அவனுக்கு எனக்குள்ள ரிலேஷன்ஷிப்.
பாக்குறாளா பாரேன். அட்லீஸ்ட் பஸ்ல இருந்தாவது சைட் அடிக்கலான்னு பார்த்தா அப்படி இங்க வெளியே தான் என்ன ஞான ஒளி தெரியுதோ அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கா. கையில அழகாதான் இருக்கா. நம்மளும் அடிக்கடி அவளை சீண்டி இருக்கோம். கிட்ட இவ்வளவு ஒரு அழகான பொருள் இருக்கும்போது அதோட வேல்யூ தெரியாமலே இருந்துட்டோமே இவ்வளவு நாள். ச்சே, சரி இப்ப மாதிரி தெரிஞ்சுதே. கயல், கயலு, இவனுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? காலையில இருந்து ரெண்டும் சரியில்லையே, ஏதோ ரொமான்டிக்கேவே போயிட்டு இருக்கு. நானும் மகாவும் இன்னைக்கு ரொமான்ஸ் பண்ணி இதுல கடுப்பத்தலான்னு பார்த்தா இது ரெண்டும் சேர்ந்து என்ன கடுப்பத்திட்டு இருக்கு. பாவண்டா நான், பிளீஸ் உனக்கு முன்னாடியே நான் மகா லவ் பண்ணிட்டு இருக்கேன். அது பாரு திரும்பி பாக்குதான்னு வெளியே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு நான் எப்படி குப்பை கொட்ட போறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்க.
அத்தா என்ன?
அண்ணே, நான் உனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கணும். நான் வேணா அங்க போயிரட்டுமா? கையில எங்க வர சொல்லட்டுமானே? இல்ல எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பாக்கிறதுக்கு மனசுக்குள்ள அப்படி வருது, சொல்ல முடியல. ஷோ, எனக்கும் ஆசைதான்டா. என்ன பண்ண, இந்த பெருசுகெல்லாம் பின்னாடி இருந்து நம்மளதான் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீயும் மகா கூட இருக்கணும்னு ஆசைப்படுவ, நானும் கையில் கூட இருக்கணும்னு ஆசைதான். என்ன பண்ண, இதுகெல்லாம் முன்னாடி இருந்தா கூட பின்னாடி நம்ம பாட்டு ஜோடியா இருந்து ஜாலியா பேசிட்டு போலாம், என்ஜாய் பண்ணிட்டு. இது பின்னாடில இருக்குது, வேற வழியே இல்ல. அங்க போறது வரை இப்படிதான் இருந்தாகணும். நீ கண்டுக்கிடாத, உனக்கு தூக்கம் வரும்னா தூங்கு. நான் என் கையில பார்த்து சைட் அடிச்சுட்டே வரேன். கையில நோட் பண்ணியா? நீயும் நானும் மேட்சா ட்ரெஸ் பண்ணிருக்கோம். நானும் இதை கவனிக்கல, இப்பதான் பார்த்தேன். உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்க. தலையில பூ மட்டும் வச்ச ஷார்ட் ஷார்ட்ஸ் அந்த ஸ்ரீதேவி மாதிரியே இருப்ப. கையில கண்ணை மூடி அப்படியே யோசிச்சு பாரு, உனக்கு பிடிச்ச பாட்டுல ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுற மாதிரி. எந்த பாட்டுன்னு கோயில வந்து சொல்லு. நானும் அந்த மாதிரிதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சூப்பர் தான். இது நல்லா இருக்கே. நான் கண்ணை மூடுறேன்.
இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட போற அம்புட்டு அழகையும் நீங்க தாலாட்ட கொடியேத்தவாறு.
ஐயோ கடவுளே, ஏன் என்ன போட்டு இந்த பாடுபடுத்துற? என்ன நடுசுல இருத்திட்டு இது பண்ணுற அலப்பறை என்னால தாங்கவே முடியல. அந்த ஒண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்க போறது அது எங்க பாத்துட்டு இருக்குன்னு எனக்கே தெரியல. அது யாருனதுல இருந்து வெளியே பாத்துக்கிட்டே தான் இருக்க தவிர திரும்பி ஒரு சிரிப்பு கூட இல்ல. இத கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் என்ன பாடுபட போறனோ கடவுளே. ஏன் நீங்க மட்டும் தான் கனவு காணுவீங்களா? நானும் என் மகா கூட கனவு காணுவேன். நாங்களும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்றோம். எனக்கும் அத்தை பொண்ணுதான்.
நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே இப்படின்னு தெரியல.
நல்லாதான் இருக்கு கனவுல. கையை பிடிச்சு ஆடுறா, ஹக் பண்றா. இதெல்லாம் நேர்ல நடக்க மாட்டுக்க. அன்பா பேச போனாலே முறைச்சு பாக்குறா. இவளை எப்படி மாத்தி கொண்டு போறனோ கடவுளே, உனக்குதான் வெளிச்சம்.
அண்ணி, நம்ம முன்னாடிலாம் அடிக்கடி கோயிலுக்கு வருவோம் பாத்தீங்களா, குலதெய்வம் கோயிலுக்கு. இப்பமெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்க கூட வர முடியல. அப்படிலாம் இருக்கக்கூடாது, மாசத்துக்கு ஒருக்க வரணும்னு தான் நினைக்கேன். எங்க இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது மாசத்துக்கு ஒருக்க எல்லாரும் ஒரு காரை பிடிச்சிட்டு வந்துட்டு போவோம் அண்ணி. குலதெய்வம் கோயிலு கண்டிப்பா வரணும்னு சொல்லுவாங்க.
ராசாத்தி, பூசாரி அதே ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? ஏன்னா அவருக்கு எப்பவும் வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் வரணும்னு அன்னைக்கே சொல்லியிருக்காரு. ஒரு நேரம் இருப்பேன், ஒரு நேரம் இருக்க மாட்டேமா, அதனால ரொம்ப ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கே நம்பர் இருந்தா நான் தொலைச்சு போட்டேன். நல்ல வேளை உன்ட்டையாவது நம்பர் இருந்து சொன்னியா?
ஆமா அண்ணி, அதெல்லாம் நேத்தே சொல்லிட்டேன் ஃபோன் பண்ணி. நாங்க 2 மணி போல வந்துருவோம், இருங்க எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு. பிள்ளைக்கு கல்யாணம் பத்திரிக்கை வைக்க வரோம் அப்படின்னு. சரிம்மா நல்லது, நாளைக்கு எங்கேயும் போக மாட்டேன், வீட்டுலதான் இருப்பேன், வாரேன் அப்படின்னாரு. அந்த அந்த வந்துட்டாரு பூசாரியே.
வாங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேத்தே போன் பண்ணி சொல்லியிருந்தீங்க நீங்க தானே? நேத்தே போன் பண்ணி சொன்னாங்க. சொன்னதுனால பரவாயில்ல. இல்லாட்டா காலையில எனக்கு ஒரு வேலை வந்துச்சு, நீங்க வருவீங்கன்னு சொல்லி தான் அந்த வேலைக்கு போகல பாத்துக்கிடுங்க. 2 மணி ஆயிட்டு பாத்தீங்களா? இனிமேல் வரும்போது காலையில நேரத்துக்கு வாங்கம்மா, இல்ல சாயந்தரம் நேரத்துக்கு வாங்க. இப்படி ரெண்டு கட்ட சாமி கும்பிடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல பூசாரியா, காலையிலே கிளம்பிட்டோம் 8 மணிக்கு. வலிக்கிட்டே இருக்கு, 6 மணி நேரம் இருக்குல்ல, அதான் இவ்வளவு நேரம் ஆயிட்டு. இனி வரும்போது காலையில கணக்கு பண்ணி வரோம், இல்லையா சாயந்தர நேரத்துக்கு கணக்கு பண்ணி வரோம். கல்யாணம் வச்சிருக்கு, பத்திரிக்கை முத கொடத்து கடவுளுக்கு தானே வைக்கணும், அதான் வந்திருக்கோம். பூசாரியா, கல்யாணம் ஆகக்கூடிய பிள்ளைகளையும் கூட்டிட்டு தான் வந்திருக்கோம் பத்திரிக்கை வைக்க. உங்க கையால பிள்ளைங்களுக்கு திருநாள் பூசி கொடுங்க, அது நல்லா இருக்கணும் என்னைக்கும்.
அதுக்கு என்ன பூசிடுவோம். இது உங்க மூத்த பையன் அப்படிதானே?
ஆமாங்க பூசாரியா, மூத்த பையனுக்கு ஒரு தம்பிக்கு பொண்ணும் இளைய பையனுக்கு ஒரு தம்பிக்கு பொண்ணும் கல்யாணம் பண்ண போறோம். அதாவது சொந்தத்திலேயே கொடுத்து எடுத்துருவோம், அந்நியத்துக்கு போக வேண்டாமே அப்படின்னு. சொந்த என்னைக்கு விட்டு போகாது பாத்தீங்களா, உனக்குள்ள ஒன்னா இருந்துக்கிடலாம்.
கடவுளே சொல்ல மாட்டேன், நல்லா நல்லா இருக்கணும் எல்லாரும். நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கம்மா.
கடவுளே பயமா இருக்கப்பா, இவ வேற கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. பூசாரி சொல்லிடுவாரோ கல்யாணம் வேண்டான்னு. கடவுளே அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் நினைச்ச மாதிரி கல்யாணம் நல்லபடியா கார்த்தி கூட என் மகளுக்கு நடக்கணும்.
மனசு போல மாங்கல்யம். நல்லா இருப்ப, நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும். உங்க ஜோடியை பொருத்தம் வெத்திலையும் சுண்ணாம்பு மாதிரி அப்படி இருக்கும். நல்லா இருப்பீங்க. என்ன தேடி வந்திருக்கீங்க, நல்லா ஆக்கி வைப்பேன். வரணும் எப்பவும்.
என்ன வருவியா? என்ன தேடி வரணும் என் கோயிலுக்கு.
கண்டிப்பா பூசாரி ஐயா, நாங்க கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்ச கையோடி மொத மொத கோயிலுக்கு வருவோம். கார்த்தி, மகாவை கூட்டிட்டு வாப்பா, வா. திருநாள் பூச வேண்டாமா? ஒதுங்க நீங்க நின்னா எப்படி? வாங்க. கடவுளே, என் மனசுக்குள்ள நிறைய போராட்டம் என்னெல்லாமோ ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு மனசார என் விஜயை தான் பிடிச்சிருக்கு. அவரை தான் கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன். ஆனா வீட்டுல கட்டாயப்படுத்துறாங்க. கட்டாயப்படுத்துறாங்கிறதுக்காக நான் யாரையோ கல்யாணம் பண்ண முடியாது. எனக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சா அது விஜய் கூட மட்டும்தான். உன்னை தவிர வேற யார்ட்டையும் இதை என்னால பேசவே முடியல. ஆனா இன்னைக்குள்ள வீட்டுக்கு போகணும்னா அம்மாட்ட பேசணும்னு இருக்கேன். அம்மா மனசு நல்லபடியா நீ தான் மாத்தி கொடுக்கணும். கடவுளே, அவளுக்கு என்ன ஆச்சுனே தெரியல. கல்யாணம் பேச ஆரம்பிச்சதுல இருந்து ஏதோ பித்து பிடிச்சாப்லே உட்காந்துருக்கா. கல்யாணத்துல ஒரு உசாரா இல்லாம இருக்கா. கார்த்தி வேண்டான்னு சொல்லுதா, இப்ப கல்யாணம் வேண்டான்னு சொல்லுதா. எனக்கு என்ன நினைக்கேன்னு தெரியல. அவளோட இதை பத்தி விவரமா பேசினா ஏதாவது சொல்லி தொலைச்சிடுவாளோ, யாரையோ விரும்புன்னு சொல்லிடுவாளோன்னு என் மனசுக்குள்ள பக்கு பக்குன்னு இருக்கு. அதான் அவட்ட ஒழுங்கா பேச்சு கூட நான் கொடுக்க மாட்டேன். அவ மனசுல என்ன இருந்தாலும் அதை மாத்தி என் கார்த்திக்கு நல்லபடியா கல்யாணத்தை அமைச்சு கொடுப்பா.
கடவுளே, என் அத்தை பொண்ணு என் மகா, அவளை நான் ரொம்ப உயிருக்கு உயிரா லவ் பண்றேன். கல்யாணம் ஒண்ணு ஆனா அவ கூட மட்டும்தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கும். ஆனா என்னன்னே தெரியல, அவ மனசுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு புரியுது. 3 நாளா அவ முகமே சரியில்லை. இன்விடேஷன் அடிச்சுட்டு வந்தேன், நல்லா இருக்குன்னு சொல்லல, நல்லா இல்லைன்னு கூட சொல்லல. அதான் என்னன்னே எனக்கு புரிய மாட்டுக்கு. இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு, என்னன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அவ மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா அவ மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்தா அதை மாத்தி எங்களுக்கு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி எங்க வாழ்க்கை நல்லபடியா செழிக்கணும்னு நீதான் எங்களை வாழ்த்தணுப்பா.
கடவுளே, நான் மனசுக்குள்ள அழுதுட்டு இருக்கேன். பத்திரிக்கை வேற வந்துட்டு இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா கார்த்தியை நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ண மாட்டேன்.
நீ மனசுல நினைச்சது நடக்காது, உன் தாய் நினைச்சதுதான் நடக்கும். நீ நினைச்சது நினைச்ச மாதிரி இருந்த இடம் தெரியாம ஆயிரும். இன்னைக்கு தாய் உள்ள நினைச்சதுதான் நடக்கும். நீ என்ன நினைச்சாலும் அதை விட்டு விலகிட்டேன்னா தப்பிச்ச, இல்ல உசுருக்கு ஆபத்து, பாத்துக்க.
சாமி, என்ன சொல்றீங்க? உசுருக்கு ஆபத்தா அப்படின்னா என்ன சாமி? எதுவா இருந்தாலும் விவரமா சொல்லுங்க, பயமா இருக்கு. பிள்ளைங்க கல்யாணம் நல்லா இருக்கணும், அதுக்கு தான் நாங்க கடவுளுக்கு பத்திரிக்கை வந்து வைக்க வந்திருக்கோம். நீங்க இப்படி சொன்னா நான் எப்படி எடுத்துக்கிறது? எதுவா இருந்தாலும் உடச்ச மாதிரி சொல்லிருங்க சாமி.
அதான் சொல்லிட்டேன்ல, எனக்கு இன்னைக்கு ஒரு இனிப்பை வை, எல்லாம் மாறும். நீ நினைச்சது நல்லபடியா நடக்கும், எந்த கவலையும் படாத, போயிட்டு வா.
கயலு, உனக்கு பூசாரி திருநாறு பூசும்போது என்ன சொன்னாரு பாத்தியா? மனம் போல மாங்கல்யம் நல்லா இருப்ப, வெத்தலையும் சுண்ணாம்பு மாதிரி வாழ்க்கை அப்படி இருக்கும்னு சொன்னாரு. கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருந்து. ஆனா இந்த மகாக பத்தியா என்ன சொன்னாருன்னு, திருநாறு பூசும் போது உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாரே. அது இல்லாம உன் முகமே சரியில்லை பாத்தியா? உன் முகம் எப்படி இருக்கு? கல்யாண கலையில பல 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 பலன்னு பப்பாளி பழம் மாதிரி இருக்கு. அவ முகத்தை பேரு கருத்து இருண்டு இருளடைஞ்சு போயில இருக்கு. அழுத மொமாட்டம் இருக்கா. ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? என்னவா இருக்கும்? உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லம்மா, எனக்கு எதுவும் தெரியாது. அப்படிலாம் இருக்காது. அவ எப்பவும் போலதான் இருக்கா. சின்ன சின்ன விஷயத்துக்கும் சிட்டு சிட்டுன்னு கோவப்படுவா. அதான் அவட்ட உள்ள ஒரு இதே. கார்த்தி ஏதாவது சொல்லியிருப்பானா இருக்கும், கோவப்பட்டிருப்பா. வேற எதுவும் இல்லம்மா, எனக்கு ஒண்ணும் பெருசா தெரியல. எப்பவும் போல இருக்க மாதிரிதான் தோணுது. இங்க பாரு கயலு, பொய் சொல்லாத. உனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? அவ என்னதான் உன்ட கோவப்பட்டாலும் எதுனாலும் சொல்லதானே செய்வா. என்ன மறைக்காத, எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் யார்ட்டும் சொல்ல மாட்டேன். எனக்கு எங்கம்மா தெரியும்? எனக்கு ஒண்ணும் அதெல்லாம் தெரியாது. அவட்ட போய் நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ உன் முகம் ஏன் இப்படி இருக்கு, நீ அழுது விழுந்த முஞ்சி மாதிரி இருக்க, என் முகம் எப்படி இருக்கு பாரு, நான் போய் கேட்க முடியுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எப்பவும் போலதான் இருக்கா. நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. அதோ அத்தை எல்லாரும் பொங்கல் வைக்காங்க, கூட மாட போய் ஹெல்ப் பண்ணுங்கம்மா. சும்மா தனியா உட்காந்துருக்குன்னு ஏதோ நினைக்கலாம் செய்வாங்க. என்னவா இருக்கும்? நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு வாரமாவே உன் முகம் என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. கல்யாணம்னா ஜாலியா கலகலன்னு இருக்க வேண்டாம். இந்தா நம்மளே என்னமோ நினைச்சோம் அத்தானே. இன்னைக்கு எவ்வளவு அழகா ஜாலியா ரொமான்ஸா நம்மகிட்ட பேசினாரு. அப்பா அப்படி இருந்துச்சு. ஆனா கிட்ட வரும்போது அப்போ உடம்பே கூசிருச்சு. நல்லாதான் இருந்துச்சு இன்னைக்கு, மறக்கவே முடியாது. அவளுக்கு என்ன பிரச்சனையோ அவளா வாயை திறந்து சொன்னாதான் தெரியும். நம்ம போய் கேட்கவா முடியும்? அடேங்கப்பா, எவ்வளவு எலுமிச்சப்பழம் நம்ம தோட்டத்துல மட்டும் குட்டி குட்டியா காய்க்குது, இங்க மட்டும் இவ்வளோ பெருசா காய்க்குது. அஞ்சாறுனா புடுங்கினா நல்லாதான் இருக்கும். ட்ரை பண்ணி பாப்போமா? இந்த மாங்காய் இருந்தா அழகா உடைச்சு உப்பு வச்சு சாப்பிடலாம், அப்படி இருக்கும். எலுமிச்சப்பழத்தை புரைச்சு இப்ப என்ன பண்ண? யாரும் பாத்துட்டா எதுவும் சொல்ல மாட்டாங்க. யாரு சொன்னா என்ன, நம்ம கோயில்ல இருந்து நம்ம பறிக்கும். சொன்னா என்ன, கொஞ்சம் காசு கொடுத்தா போது. ச்சே, எட்டாவது போல இருக்க, ரொம்ப ஹைட்ல எல்லாம் இருக்கு. கார்த்தியை கூட்டிட்டு இருந்தா கூட கொஞ்சம் பறிச்சு கொடுப்பான். ட்ரை பண்ணி பாப்போமா? ட்ரை பண்ணி பாப்போம். இல்லாட்டி பேசாம போயிரும். அப்புறம் கீழே விழுந்து துணி இனி அக்கா அழுக்காயிர போகுது. புது துணி வேற. அட, ஒரு ஜம்ப்ல எடுத்துட்டோம். பூரதை புடிங்க வேண்டியதான். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி. ஜம்ப் பண்ணுமா? இல்லையே, யாரோ தூக்குன மாதிரி இருந்துச்சு.
ஏய் சீக்கிரம் பரடி, பாக்கதான் ஒல்லியா இருக்க மாதிரி இருக்க, என்ன வெயிட்டா இருக்க? ரொம்ப நேரம்லாம் தூக்க முடியாது, பொருள் கீழே போட்டுருவேன்.
அத்தை நீயா? ஐயோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்குதா. கீழே இறக்கி விடு.
ஏய் என்ன எலுமிச்சப்பழம் எதுவும் பறிக்கலையா? குதிச்சுட்டு கிடந்த வாத்து கணக்கா. நல்லா திம்சு கட்டையா இருக்கடி நீ, தூக்குறதுக்கு சூப்பரா இருக்கு.
என்னது விம்ஸ் கட்டையா? சொல்லுவ. இப்பதான் சொன்ன தூக்க முடியல, ஏன்னா வெயிட்டா இருக்கேன்னு. இப்ப தூக்குறதுக்கு அழகா இருக்குங்க.
என்ன ஆச்சு உனக்கு? எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்க. தூக்குற, ஹக் பண்ற, இடிக்கிற, ரோட்ல கை போடுற, என்னமோ சரியில்லை.
இனிமேல்லாம் அப்படிதான். எதிர்பார்க்கிற நேரம் ஹக் பண்ணுவேன், கிஸ் பண்ணுவேன், டச் பண்ணுவேன். இவ்வளவு நாள் சரி நமக்கு இன்னும் கல்யாணம் பேசலையே, கொஞ்சம் அடக்கி வாசிப்போமே தான் கண்டுங்கானமா அப்படி இருந்தேன். இனிலாம் அப்படி இருந்தா ஊர் என்ன பேசும்? இல்ல நீ தான் என்ன பேசுவ? முகத்துக்கு நிறைய பேசுவே நீ. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? அன்னைக்கு கேட்டிய ரொமான்ஸ் கொஞ்சமாவது உனக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்னதான் சாதிக்க போறேன்னு அந்த மாதிரி வேற எது மாதிரியுமே பேசிடக்கூடாது பத்தியா? அதான் நான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணலாமே. அது மட்டும் இல்ல, இப்போ நம்ம ரொமான்ஸ் பண்றது நம்ம லைஃப் லாங் அச்சீவ்மெண்ட் மாதிரி. லைஃப் லாங் மெமரிஸ் இருக்கும்ல. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன தான் தூக்குனாரு, நாங்க அங்க போனோம் இங்க போனோம் அப்படின்னு. என்னைக்கு திருடி திங்கிற மாங்காக்கு டேஸ்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ற ரொமான்ஸும்.
அடேங்க அப்பா, ரொமான்ஸுக்குன்னு கிளாஸ் எடுப்பீங்க போல இருக்க. பக்கம் பக்கமா டைலாக் பேசுறீங்க. எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு. நான் இப்படி எல்லாம் எதிர்பார்க்கலையா. திடீர்னு இப்படிலாம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. உன்னை என்னமோ நினைச்சேன், நீ பெரிய கமலஹாசன் தான் போ. சரி கீழே இறக்கி விடு. யாராவது பார்த்தா பாரு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட இடத்துல இது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்பாங்க. கீழே இறக்கி விடுதான். உயிர் பலின்னு சொல்லிட்டாரு. எனக்கு பயமா இருக்கு. கார்த்தி, யாருக்காவது ஏதாவது ஆயிருமா? ஒன்னும் ஆகாதுல்ல. எனக்கு பயமா இருக்கு. இதுக்குதான் நான் கோயிலுக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்.
என்ன மகா அழாத, நீ என்ன சின்ன குழந்தையா? அதான் அவங்க அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னார்ல, இனிப்பு வச்சா சரியா போகும்னு. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் நம்ம மனசுதான் காரணம். அதுக்கு சொல்யூஷன் தானே அவரு இனிப்பு கேட்டாரு, அதான் பாயசம் வச்சாச்சுல, எல்லாம் சரியா போகும். ஆமா, நீ ஏன் அவன் 2-3 நாளாவே ஒரு மாதிரியா இருக்க? எப்பவும் போலோட மகாவா இல்லையே. அட்லீஸ்ட் கோவமாவது படுவ, கோவமும் பட மாட்டுக்க, சிரிக்கவும் மாட்டுக்க, நீ பாட்டு உட்காந்துருக்க. என்ன எதுவும் பிரச்சனையா? உடம்பு எதுவும் முடியலையா?
நான் அதை எப்படி சொல்ல? கார்த்தி, உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது. பேசாம உன்கிட்ட சொன்னாதான் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் என் மனசுக்கு படுது. பேசாம கார்த்திட்ட சொன்னா என்ன? இல்ல கார்த்திட்டே சொல்லிடலாம், அப்பதான் இதுக்கு சரியான சொல்யூஷனா இருக்கும்.
ஐயோ மகா அழாத, தயவு செஞ்சு அழாத. கோயில் இருந்து இப்படிலாம் அழக்கூடாது. நம்ம கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கோம்? ஜாலியா நம்ம கல்யாணத்துக்கு இன்விடேஷன் வைக்க வந்திருக்கோம். இந்நேரம் நீ எப்படி அழலாம்? அழாத, அவருக்கு வேலை இல்ல. இங்க பாரு, ஒண்ணு புரிஞ்சுக்க, இந்த ஜாதகம், கோயிலு, ஜோசியம் இதெல்லாம் பார்க்க போகும்போது அவங்க சொல்ற நல்ல விஷயத்த மட்டும் நம்ம காதுல எடுத்துக்கணும். கெட்ட விஷயத்த அப்படியே இந்த காதோடி விட்டுறணும். அப்பதான் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். அவங்க சொல்றதெல்லாம் நமக்கு நடக்க போறது இல்ல. அவங்க ஒண்ணும் கடவுள் கிடையாது. என்ன பிளீஸ் அழாத, எனக்கு கஷ்டமா இருக்கு மகா.
இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. எப்ப பாரு மோத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டே இல்ல அழுதுகிட்டே இருக்கா. கோயிலுக்கு வந்த இடத்துல அழலாமா? நல்ல காரியமெல்லாம் வந்திருக்கோம். சார் உசாரியார் இப்படி சொல்லிட்டாரு, அதே மனசு கஷ்டமா இருக்கேன்னு இருக்கேன். இதுல இவ வேற அழுது விளைஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டு இருப்பா?
ஏய், எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? கோயிலுக்கு வந்து இப்படி அழுதுட்டா இருப்பாங்க, அறிவில்ல உனக்கு? சாமி கும்பிடணும், பொங்கல்லாம் வச்சாச்சு, வா.
எதுக்குத்தான் மகா திட்டுறீங்க? அவளே பாவம், சாமியார் சொன்னது கேட்டு அழுதுட்டு இருக்கா. நான் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க.
அவ இப்படிதான் மாப்பிள, எதையாவது நினைச்சு மண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பா. நானும் பாத்துட்டு தான் இருக்கேன், 3 நாளா ரொம்ப ஓரா தான் போயிட்டு இருக்கா. பாருங்க, மனசுல சாமியார் சொல்லிட்டாரு பாத்தீங்களா, அதான் மனசுல நினைச்சத அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு நினைச்சு அழுதுட்டு இருக்கா. இந்த பாரு, எதையாவது நினைச்சு குழப்பிட்டு இருக்காத, நாங்க எல்லாம் இருக்கோம், என்ன எதையும் நினைச்சு பயப்பட வேண்டாம், வா சாமி கும்பிட.
கார்த்தி வாடா. இங்க பாரு மகாலட்சுமி, அழுதுட்டு இருக்காத. எதுக்கு போட்டு அழுதுட்டு இருக்க? இங்க பாரு, மனசுல எந்த குழப்பத்தையும் வச்சுக்காத. நீ ஏதோ ஒரு குழம்பி போய் இருக்க, அதான் அவரு சொல்லிட்டாரு பத்தியா. இந்த சாமியார் இருக்காரு, லேசுப்பட்டவர் கிடையாது. நம்ம மனசுல என்ன நினைக்குமோ அதை அப்படியே புட்டு புட்டு வச்சிருவாரு. அதான் உங்களை கதையும் சொல்லி அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டாருல. நம்ம தான் இனிப்பு வச்சு கும்பிட்டுட்டோம்ல, ஒண்ணும் செய்யாது, கவலைப்படாத. நாங்க இருக்கோம், எதுக்கும் கவலைப்படக்கூடாது. என்ன நல்ல மனசார சாமியை கும்பிட்டுட்டு வா, எல்லாம் அவரு பாத்துப்பாரு.
கடவுளே, எனக்கும் என் அத்தானுக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் ஆன கையோடி நான் முத முத இங்கதான் வருவேன், வந்து உங்களுக்கு இனிப்பு கொடுப்பேன். நீங்க தான் எங்களை நல்லபடியா வழி நடத்தணும். கடவுளே, கார்த்தி ரொம்ப நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என் மனசுல ஏற்கனவே நான் ஒருத்தர் நினைச்சிருக்கேன். மனசுல ஒருத்தர் வச்சுட்டு வெளியே ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு என்னால போலியா வாழ முடியாது. எனக்கு என் விஜய் தான் வேணும். அவர் நல்லபடியா கல்யாணம் பண்ணணும், வீட்டுல எல்லாரும் ஏத்துக்கணும். கார்த்திட்டு சொன்னா புரிஞ்சுப்பான்னு எனக்கு தெரியும். நீ தான் என் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும். நீ சொன்னியே ஏதோ உயிர் பலின்னு, அந்த மாதிரி எதுவும் எப்பவும் யாருக்கும் ஆகக்கூடாது. வாழ்க்கை ஒருக்கதான், நமக்கு பிடிச்சவங்க கூட தான் வாழ முடியும். வீட்டுல சொல்றாங்கிறதுக்காக வாழ முடியாது. அவங்க கடைசி வரை இருக்க போறது இல்ல. என் வாழ்க்கையை நான் தான் வாழ்ந்தாகணும், நான் தான் பாத்துக்கணும். உனக்கு தெரியும், நீ எனக்கு நல்ல வழியை கொடு. இதை விட எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல கடவுளே.